ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். Have a nice day. தினம் ஒரு தாவரத்தில் இன்றைக்கி என்ன வந்து தாவரம் பார்க்க போகிறோன்னா, வந்து இது ஒரு தாவரம்னு சொ செடின்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ரன்னிங் பிளான்ட் மாதிரி ஒரு இடத்துல வச்சா படர்ந்துக்கிட்டே போகும். நிறைய பேர் என்ன நினச்சிட்ருக்கீங்க, இன்றைக்கி நம்ம வல்லாரைக்கீரை தான் பார்க்க போகிறோம். இதை பார்த்து நீங்கள் வல்லாரைக்கீரைன்னு நினச்சிக்கிறீங்க. இது வந்து ஒரு அழகுக்காக வைக்கிற ஒரு குரோட்டன்ஸ். பார்க்க வந்து ரவுண்ட் ரவுண்டாக லீஃப் இருக்குன்றதுனால இது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குன்றதுனால வைக்கிற குரோட்டன்ஸ். இதுவுமே வந்து ஒரு ரன்னிங் பிளான்ட் தான். இதை வச்சோம்னா செம்மையாக படர்ந்துடும், நிறைய வளர்ந்துரும் உடனே உடனே. இதை விட இலை பெருசாலாம் வரும். இது வந்து வல்லாரைக்கீரை கிடையாது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, இது வந்து ஹைப்ரிட் வல்லாரை அப்படின்னு சொல்லி இதை வாங்கி சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் நான் வீடியோ பார்த்துருக்கேன். அடக்கடவுளே அப்படின்ட்டு. நிஜ வல்லாரை பார்த்திங்கன்னா இது தாங்க வல்லாரைக்கீரை. இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் வராது, ரவுண்டாக வரும். ஒரு இடத்துல வி ஷேப்பில் வந்து முடியும். அந்த வந்து ஸ்டெம்ப் இருக்குல்ல அந்த இடத்துல. நிஜ வல்லாரை இப்படி தான் இருக்கும். நாட்டு வல்லாரை இதுதான் வந்து ஒரிஜினல் வல்லாரை. இந்த வல்லாரைக்கும் இந்த குரோட்டன்ஸுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், அதை வந்து வல்லாரைக்கீரை கிடையாது. அதால் நம்மளுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, சரியா? இந்த வல்லாரைக்கீரை சாப்பிடும்போது நம்மளுக்கு மெமரி பவர் அதிகமாக இருக்கும். இது வந்து ப்ரூஃபான உண்மை தான். ஆனால் பார்த்திங்கன்னா இது வந்து வல்லாரைக்கீரை கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், இது வல்லாரைக்கீரை கிடையாது. இது வந்து ஹைப்ரிட்டு வல்லாரைக்கீரை நினச்சி நிறைய பேர் வாங்கி அதை துவையல் அரைச்சி சட்னி அரைச்சி நான் பார்த்துருக்கேன். நிறையா யூடியூப் வீடியோவில் நானே பார்த்துருக்கேன். என்ன இதை போய் வல்லாருன்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. Thank you.